விஜய் பயங்கர கோவமாக உட்காந்து ஊஞ்சல் ஆடிட்டே இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க காவேரி, என்ன ரொம்ப கோவமாக இருக்காரோ, சரி போய் சமாதானப்படுத்தி தானே ஆகணும் அப்படின்னு கிட்ட வராங்க. என்ன பாஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே கேட்டுகிட்டே சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே இன்னும் கோவம் அதிகமாக வருது விஜய்க்கு. என்ன இந்த சுச்சுவேஷன்லேயும் நீ சிரிக்கிறல்ல, உன்னால் சிரிக்க முடியுதில்ல, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ், சாதாரணமாக தான் சிரித்தேன். உனக்கு நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சிரிக்க தான் பண்ணுவேன், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, லூசு மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ இல்லை பாஸ், பின்ன வேற என்ன பண்ணி வச்சிருக்க, டிபி வைக்கலாம், இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு சொல்லிட்டு என்னை ஃபோட்டோ பிடிச்சி ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடிச்சு ஒட்டி வச்சிருக்க, என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காரு. பாஸ் நான் அப்படிலாம் எதுவுமே நினைக்கல பாஸ், எங்கள் அம்மா கூட சொன்னாங்க எதுவாக இருந்தாலும் விஜய் தம்பிக்கிட்ட கேட்டுட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் அவர் வந்து ரொம்ப புரிஞ்சுப்பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். ஓ குடும்பத்தோடு சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் முட்டாள் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். ஃபோட்டோ எடுக்கும் போது கூட உங்கள் ஃபேமிலியே சிரிச்சிட்டு இருந்தீங்கல்ல, நான் கவனிக்கவே இல்லை பாத்தியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஐயோ பாஸ், நான் எது சொன்னாலும் நீங்கள் அதை தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க, நான் உங்களுக்கு எப்படி தான் புரிய வைக்கிறது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ எதுவுமே எனக்கு புரிய வைக்க வேண்டாம், தயவு செய்து நீ பேசாத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பாஸ் இல்லை, நாங்கள் வந்து வேணும்னு பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவ, இப்போ எனக்கு நான் வந்து கோவக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு போட்டுருவேன், நீ அப்படியே நல்லவ மாதிரியே பண்ணுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஐயோ இவர் என்ன ரொம்ப யோசிக்கிறாரே, நான் அந்த அளவுக்குலாம் ஒர்த்தே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு கோவம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. சரி பாஸ் சரி, உங்களோட கோவம் எனக்கு புரியுது, ஆனால் அந்த கோவத்தை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணால் உங்களோட கோவம் சரியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்படியே பார்க்குறாரு விஜய், பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாரு, நீ ஊரெல்லாம் ஒட்டி வச்சிருக்கல்ல போஸ்டர், அது ஒன்று கூட இருக்கக்கூடாது, எல்லாமே நீ ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி பாஸ், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒட்டினோம் பாஸ், அது மட்டும் இல்லை அந்த போஸ்டருக்கு நிறைய காசுலாம் செலவு பண்ணியிருக்கோம், அதை ஒட்டுறதுக்கு நிறைய காசு கேட்டாங்க, அதனால் நைட்டெல்லாம் நாங்களே கண்ணு முழிச்சு ஒட்டினோம், அது மட்டும் இல்லை யமுனா கூட கஷ்டப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எப்படி என்ன சீன் கிரியேட் பண்ணுறியா, அப்படியே வந்துட்டு நான் வேணான்னு சொல்லிடுவேன்னு நினைக்கிறியா, ஐயோ இது கூட ஒர்க் அவுட் ஆகலையே, நாம் ஏதேதோ ட்ரை பண்ணால் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போதே அப்படின்னு காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, நீ போயிட்டு எல்லா போஸ்டரும் நீ எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க பாஸ், அப்போ உங்கள் கோவம் போயிடுமா, சரி நான் அப்போனா எல்லா போஸ்டரும் நான் எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே ஊஞ்சல்ல பக்கத்தில் உட்காடுறாங்க. அதை பார்த்தோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது விஜய்க்கு. என்ன பக்கத்தில் எதுக்கு உட்கார்ற, போ போயிட்டு இருக்கிற எல்லா போஸ்டரும் ரிமூவ் பண்ணு போ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பாஸ், அதெல்லாம் நைட்டில் தான் ஒட்டணும், இப்போ போய் பகலில் கிழிக்க முடியாது, நாங்கள் நைட்டே நான் எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி உனக்கு இதுக்கு மட்டும் நான் எக்ஸ்கியூஸ் கொடுக்குறேன், நாளைக்கு மார்னிங்குள்ளே ஒரு போஸ்டர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க பாஸ், சரிங்க பாஸ், கண்டிப்பாக நான் பார்த்து பண்ணிடுறேன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி சாரதா ரெண்டு பேருமே ரோட்டில் நடந்து வராங்க. அத்தை இன்னைக்கு சூப்பராக இருந்ததுல தரிசனம் நல்லா இருந்தது, சாமியை பார்த்தோம். ஆனால் எவ்வளோ கூட்டம், நாம் கொஞ்சம் முன்னாடியே போனதுனால சாமியை நல்லபடியாக பார்க்க முடிஞ்சது. அத்தை இனிமேல் நம்ம சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. ஆமாம் சாரதா, நல்லா தான் இருந்தது சாமி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு ரெண்டு பேருமே ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. வர வழியில் ஒரு ரெண்டு பேர் போஸ்டரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அது என்ன கரகர மொறு மொறு அப்பளம் சூப்பராக இருக்குது, அந்த போஸ்டரில் இருக்கவர் ரொம்ப நல்லா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாங்க சாரதா பாட்டி ரெண்டு பேருமே. இது நம்ம அப்பளம் இல்லை அத்தை, சூப்பராக இருக்குல்ல விளம்பரம் நல்லா இருக்குல்ல அத்தை. ஆமாம் காவேரியோட வீட்டுக்காரு சூப்பராக இருக்காரு, எல்லாம் காவேரி பண்ண ஏற்பாடு தான், நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. ஆமாம் இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சா ரொம்ப ஏதாவது சண்டை போட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. என்ன பேசுகிற சாரதா, எல்லாம் காவேரி பார்த்துப்பா, அதெல்லாம் சண்டைலாம் போட மாட்டார், எவ்வளோ பேர் அட்வர்டைஸ்மெண்ட்டில் நடிக்கணும்னு நினைப்பாங்க, இவர் பார் சூப்பராக நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டில் பாட்டி நர்மதா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அங்கே குமரன் எல்லாமே இருக்காங்க. அப்போ காவேரி வராங்க. வா காவேரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே என்ன ஆச்சு, அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, அப்பாப்பாப்பாப்பா எவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. அக்கா எனக்கு தோசை சுட்டு போடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தோசை சாப்பிட்டுட்டே இருக்காங்க. என்ன சந்தோஷமா பேசினார் தெரியுமா, அப்பாப்பாப்பா ரொம்ப நல்லா இருக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, என்னை ரொம்ப புகழ்ந்து பேசினார், ஃபென்டாஸ்டிக் சூப்பர் அப்படிலாம் சொன்னார் தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே சொல்கிறாங்க. அப்படியா சொன்னார், நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, மாப்பிள்ளை எதுவுமே நினைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாவா காவேரி, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. அட ஆமாமாமா, அவர் என்னை ரொம்ப புகழ்ந்து பேசினாரு தெரியுமா. ஐயோ இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கூட ஒரு 1000 போஸ்டர் அடிச்சிடலாம், அடித்து மீதி இருக்க எல்லா ஏரியாலையும் ஒட்டலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி மாமா, சரி மாமா, ஒட்டிடலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, எனக்கு சமாதி கட்டாமல் மாமா விட மாட்டாரு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. உண்மையிலேயே மாப்பிள்ளை சூப்பர் தான், நல்லா புரிஞ்சிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் புரிஞ்சிக்கிறாரு, என்னத்த புரிஞ்சுக்கினியோ பாட்டி, நீ ஏன்னா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கியோ அப்படின்னு காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அக்கா உண்மையாவா உன்னை புகழ்ந்து பேசினாரு, அப்போ நான் கூட வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ஆமாம் அவர் புகழ்ந்ததா, அப்பாப்பாப்பாப்பா என்னால் காது கொடுத்தே கேட்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன எதுக்காக காது கொடுத்து கேட்க முடியல அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ யமுனா, அவர் அப்படி புகழ்ந்தார் யமுனா, எப்படி புகழ்ந்தார் தெரியுமா? ஒருத்தரை பற்றி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே புகழ்ந்துக்கிட்டே இருந்தா ஒரு மாதிரி வெக்கப்படுற மாதிரி இருக்கும்ல, அதான் சொன்னேன், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. தோசை சுட்டு சுட்டு போடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏய் மாவே காலி ஆயிடுச்சு, இது வரைக்கும் எத்தனை தோசை சாப்பிட்ருக்க தெரியுமா, 13 தோசை சாப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏய் விடுடி, அவ ஏதோ சந்தோஷத்தில் சாப்பிட்றா, கண்ணு வைக்காதடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க.
சரிக்கா சரி, போதும் போதும், நான் போய் கை கழுவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் காவேரி கை கழுவுறாங்க. பின்னாடியே போகிறாங்க கங்கா. ஆமாம் என்ன நடந்தது, என்ன உன் வீட்டுக்காரர் நல்லா வச்சு வாங்கியிருக்காரு போல இருக்கு, அதனால தான் இத்தனை தோசை சாப்பிட்டியா, நீ டென்ஷனில் சாப்பிட்றேன்னு எனக்கும் தெரியும். அக்கா அக்கா உனக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சா, நீ எதுவும் வீட்டில் யாருக்கிட்டே சொல்லிடாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி வா உள்ள வா, இங்கே பாருங்க உங்களோட சபையெல்லாம் கலைச்சிடாதீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போயிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போகிற வழி எல்லா இடத்துலையும் போஸ்டர் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே கோவம் அதிகமாக வருது. பாத்தியா பாத்தியா ஊர் ஃபுல்லாக ஃபோட்டோ அப்படி எப்படி ஒட்டி வச்சிருக்க பாரு போஸ்டர் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க பாஸ், ஏன் பாஸ் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கீங்க, அதுக்கு தான் எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் என்னை திட்டினீங்க, நான் செஞ்ச தப்புக்கு வாங்கிட்டேன், இப்போவும் என்னை திட்டிகிட்டே வரீங்க, நீங்கள் தான் சொன்னீங்கல்ல போஸ்டர் எல்லாமே ரிமூவ் பண்ணணும், நான் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து திட்டிகிட்டே வரீங்க, அதில் 1000 போஸ்டர் அடித்தா 1000 வாட்டி என்னை இன்ஸ்டால்மெண்ட்டில் திட்டுவீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன நக்கலா, என்ன திமுறா பேசிட்டு வர, நீ பண்ணதெல்லாம் தப்பு, இதில் என்னையை எகுத்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அப்போது ஒருத்தர் ரோட்டில் போகிறாரு. ஏய் பார்த்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை கோவமாக ஓட்டிட்டு வராரு. வர வழியெல்லாம் இருக்குது, ஐயோ போஸ்டர் எல்லா வழியிலையும் இருக்கே, நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வராங்க. இரண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ் வாசலில் வராங்க. வந்த உடனே வாங்க சார் வாங்க, சூப்பராக இருக்குது, நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. ரிசப்ஷன் ஆண்ட வராரு. சார் நீங்கள் என்ன சார் சர்ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்கீங்க? சர்ப்ரைஸா, என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவா, நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சிருக்கீங்க, அப்பள விளம்பரத்துக்கு சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவன் வேற ஏதாவது ஒன்று கிளறி விட்டுட்டே இருக்கானே, ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கோவமாக போகிறாரு விஜய். இன்னொருத்தவங்களும் வராங்க, வந்து கேட்குறாங்க, என்ன சார் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நடிச்சிருக்கீங்க, உங்களோட சொந்த பிஸ்னஸா அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஆமாம் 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 சொந்த பிஸ்னஸ் மாதிரி தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அங்கேருந்து அவர் போன உடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. அது என்னோட பிஸ்னஸா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க பாஸ், அது உங்களோட பிஸ்னஸாக இருந்தால் ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா லைசன்ஸ் உங்கள் பேர்லேயே எடுத்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன திமுறா பேசிகிட்டு இருக்க, நீ பேசினாலே எனக்கு இரிட்டேட்டாக இருக்கு, நான் கோவப்படுத்திகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி பாஸ் சரி பாஸ், நீங்கள் கோவப்படாதீங்க, நான் பேச மாட்டேன். நீ மறுபடியும் பேசுகிறாங்க, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளே போகிறாரு. ஆஃபீஸில் எல்லாருமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுந்து நிற்கிறாங்க. எல்லாருமே கேட்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு, இந்த பற்றி ஒருத்தர் கூட என்கிட்ட கேட்கக்கூடாது, போஸ்டரை பற்றி கேட்டாங்க நீ என்கிட்ட செத்த அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் மிரட்டுறாரு. ஐயோ நான் பார்த்துக்கிறேன் பாஸ், எல்லாரும் கேட்கறதுக்காக வராங்க, நில்லுங்க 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 நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அக்கா, சுமதி அக்கா ஒரு நிமிஷம் நில்லுக்கா, அவரே இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்க, அவர் பேச மாட்டாருக்கா, நீங்கள் போங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. அவருக்கு இன்னைக்கு மௌன விரதம், அவர் ஒரு 24 மணி நேரம் யாருக்கிட்டுமே பேச மாட்டாருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஏதோ மீட்டிங் இருக்காருன்னு சொன்னாங்க, மீட்டிங்கில் அப்போ பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டாஃப்மே கேட்குறாங்க. ஆ பேசுவார், ஆனால் வந்துட்டு அதை நான் தான் அட்டன் பண்ணுவேன், அவர் வந்துட்டு இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக மௌன விரதம், தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் யாருமே ஒரு 24 மணி நேரத்துக்கு அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பேசாதீங்க.
அவர் இந்த ஆடு நல்லா வரணும்னு சொல்லிட்டு விரதம் இருக்காரு. அது ரொம்ப முக்கியம் சரிங்களா? யாரும் பேசி விரதத்தை வந்துட்டு வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. அவர் கஷ்டப்பட்டு இருக்காரு. தயவு செய்து எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஆ சரி சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் யாருமே விஜய் சார்கிட்ட பேச மாட்டோம் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்கிறாங்க. சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் உட்காருங்க சரிங்களா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்க. அப்பா ஒரு வழியாக ஒரு வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. விஜய் பயங்கர கோவமாக உட்காந்துட்டு இருக்காரு. ஐயோ இவர் என்ன பார்க்கும்போதெல்லாம் திட்டுவார் போல இருக்கே, இவர் கூட இன்னைக்கு ஆஃபீஸில் இருக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டம் போல இருக்கே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. பார்க்குறாங்க. அப்பயும் விஜய் பயங்கரமாக கோவமாக இருக்காரு. ஐயோ உள்ளே போகலாமா இல்லை வேண்டாமா, இவர்கிட்ட போய் மாட்டினா அவ்வளோதான், எப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிகிட்டே இருப்பார், என்ன நடக்க போகுதுனே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே உள்ளே போகிறாங்க. விஜய் அப்படியே பார்க்குறாரு. ரெண்டு பேருமே.